வணக்கம். ஆகஸ்ட் மாதத்தின் இறுதி நாள் ஆகஸ்ட் முப்பத்தொன்று ஞாயிற்றுக்கிழமை செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். நாளை திங்கட்கிழமை புதிய மாதம் ஒன்று பிறக்கிறது. இந்த செப்டம்பர் மாதத்தின் முதலாம் தேதியே முழுமையான பார்வை நாளைய தினம் முழுவதும் வடக்கை நோக்கி அமையப் போகிறது. ஊடகங்கள் மட்டுமல்ல, அரசியல் பார்வையும் கூட, சர்வதேச ரீதியில் இலங்கை அவதானிப்போர் பல பேரது பார்வையும் கூட வடக்கை நோக்கித்தான் இருக்கும். காரணம், ஜனாதிபதி Anura Kumara Dissanayake பதவியேற்று ஒரு வருட பூர்த்தியை முன்னிட்டு ஆரம்பிக்க போகின்ற நிகழ்வுகளின் முதல் கட்டமாக யாழ்ப்பாணத்திலிருந்து ஆரம்பிக்கப்படுகிறது நிகழ்வு. இலங்கையின் தலை, இலங்கையின் வடக்கு, அங்கே இருந்து ஆரம்பிக்க போகின்ற நிகழ்வுகளில் முக்கியமாக குடிவரவு குடியகல்வு திணைக்களம் யாழ்ப்பாணத்தில் திறந்து வைக்கப்பட போகிறது, யாழ்ப்பாண கிளை. அதே போல மண்டைதீவிலே கிரிக்கெட் மைதானத்துக்கான, சர்வதேச கிரிக்கெட் மைதானத்துக்கான அடிக்கல் நாட்டு நிகழ்வும் ஜனாதிபதி தலைமையில் இடம்பெறப் போகிறது. இது குறித்த பல்வேறு எதிர்பார்ப்புகள் ஒரு பக்கம் இருக்க, ஜனாதிபதி செம்மணிக்கு வருவாரா? இந்த கேள்வி ஒரு பெரிய கேள்வி. அங்கே இடம்பெற்று வருகின்ற மனித புதைகுழி அகழ்வுகளில் இன்றைய நாளிலும் அகழ்வுகளிலிருந்து பெருமளவான எண்ணிக்கை கொண்ட மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது இருநூறை தாண்டி விட்டது. ஜனாதிபதி செம்மணிக்கு மட்டுமல்ல, மண்டைதீவிலே காணப்பட்ட மனித எச்சங்கள் தொடர்பான விடயங்கள் குறித்தும் அவதானம் செலுத்த வேண்டும் என்ற கோரிக்கை விடுக்கப்படுகிறது. இதற்கிடையில் ஜனாதிபதியின் பயணம் குறித்த பல்வேறு அறிவிப்புகள், அதை பற்றிய கேள்விகள், சர்ச்சைகள் என்று பல இருக்கின்றன. அவை பற்றி பார்க்கலாம். இன்றைய செய்திகளில் செம்மணி அகழ்வை பற்றிய விடயங்களை பார்க்க போகிறோம். அதேவேளையிலே நேற்று இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட, இந்தோனேஷியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட இலங்கையின் பாதாள உலக பெருந்தலைகளை பற்றிய விசாரணைகள் இப்பொழுது ஆரம்பிக்கப்படுகின்றன. ஆனால் அவர்களது வருகை குறித்து நேற்றைய நாளில் வெளியிடப்பட்ட சில செய்திகளில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நேற்று விமான நிலையத்துக்கு சென்றிருந்தார். அவர் குறித்து வெளியிடப்பட்ட ஒரு புகைப்படம் குறித்து இப்பொழுது ஏஐ சர்ச்சை ஒன்று ஏற்பட்டு குற்றப்புலனாய்வு திணைக்களம் இது பற்றிய விசாரணைகளை இப்பொழுது மேற்கொண்டு வருகிறது. அவை பற்றிய விரிவான செய்திகளும், குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வருகின்ற வாரத்தில் அழைக்கப்பட போகின்ற இரண்டு பெருந்தலைகளை பற்றிய செய்தியும் இன்றைய நாளில் மிக பெரும் பரபரப்பான விடயங்கள். ஆனால் எனக்கு ஒரு சின்ன சந்தேகமும், என்ன காரணத்தால் இப்படி ஏற்பட்டது என்று சொல்லி ஒரு ஆர்வமும் இருக்கிறது. கோட்டாபய ராஜபக்ச என்பவர் இலங்கையில் ஜனாதிபதிகளின் வரிசையில் பதவியை விட்டு விலகி ஓடிய ஒரே ஒருவர். அவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுகின்றன. குறிப்பாக பாதுகாப்பு செயலாளராக இருந்த வேளையில் மனித உரிமைகளுக்கு எதிராக செயற்பட்டிருந்தார். பல இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட சம்பவங்களில் அவரது பெயர் குறிப்பிடப்பட்டுகிறது. இப்பொழுது உள்ளடைக்கப்படுகின்ற கடற்படையைச் சேர்ந்தவர்கள், இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள், ஏன் துணைக்குழுக்கள் என்று சொல்லப்படுகின்ற முன்னாள் தமிழ் போராளி இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள், முக்கியமாக பிள்ளையான், இனிய பாரதி போன்றோர் இது கைதுகள். அவர்களது முன்னைய நடத்தைகளில் கூட கோட்டாபய ராஜபக்சவின் உத்தரவு பெரும் பங்கு வகித்திருந்தது என்று சொல்லப்படுகின்ற வேளையில் அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு விசாரணைக்கு அழைக்கப்படுவது பெரும் செய்தி இல்லையா? அந்த செய்தியை பற்றி ஏன் யாரும் பெரிய அளவில் செய்திகளாக ஆக்கவில்லை, இல்லாவிட்டால் அதை பற்றி பேசவில்லை என்ற கேள்வி எழுகிறது. ஒரு வேளைகளில் Ranil Wickremesinghe மீது பட்டலந்த குற்றச்சாட்டு, பிணைமுறை மோசடி போன்ற முக்கியமான விடயங்கள் இருக்கும்போது அவர் தன்னுடைய மனைவியின் பட்டமளிப்பு விழாவுக்கு போன ஒரு விடயத்தை வைத்து கைது செய்தார்களே, அதே போல குற்றப்புலனாய்வு திணைக்களம் கோட்டாபய ராஜபக்சவை விசாரணைகளுக்காக அழைத்திருப்பது ஏதாவது ஒப்பீட்டளவில் சிறிய விடயத்துக்கோ என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. அவரோடு சேர்த்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சமன் ஏக்கநாயக்கவும் அழைக்கப்படுகின்றார். இவர் Ranil Wickremesinghe ஜனாதிபதியாக இருந்த வேளையில் அவரது செயலாளராக கடமையாற்றிய ஒருவர்.
இதேவேளை அருகங்குடா பகுதியில் வைத்து இந்த நாளில் இரண்டு இலங்கையர்கள் மீது தாக்குதலை மேற்கொண்டு அவர்களை காயத்துக்குள்ளாக்கிய இஸ்ரேலியர்கள் இரண்டு பேர் கைது செய்யப்பட்ட விடயமும் இன்றைய நாளில் பரபரப்பான விடயமாக இருக்கிறது. அதை பற்றி கிடைத்திருக்கின்ற செய்திகள் சிலவற்றையும் அந்த அவதானிப்புகளையும் நான் இங்கே விளக்கமாக குறிப்பிட விரும்புகிறேன். இவை தவிர இன்றைய நாளின் செய்திகளில் இன்னும் பல விடயங்கள், முக்கியமான செய்திகள் இருக்கின்றன. ஆனால் செய்திகளின் விரிவான விடயங்களுக்கு செல்ல முதல் இன்றைய எரிபொருள் விலை சீராக்கம் பற்றி பார்த்துவிடலாம். ஒவ்வொரு புதிய மாதத்தின் முதல் நாளிலும் எரிபொருள் விலை சீராக்கம் இலங்கையிலே மேற்கொள்ளப்படுவது அனைவரும் அறிந்தது. எனவே இந்த செப்டம்பர் மாதத்தின் முதலாம் தேதியும் விலை சீராக்கம் எதிர்பார்க்கப்பட்டிருந்த வேளையில் இன்று எரிபொருள் கூட்டுத்தாபனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார். இம்மாதம் எரிபொருள் விலைகள் எதுவும் அதிகரிக்கப்படாது என்று, குறைக்கப்படுவது இல்லாவிட்டால் விலை சீராக்கம் பற்றி அவர் எந்த ஒரு விடயத்தையும் சொல்லியிருக்கவில்லை. எனவே இது ஊடகங்கள் மூலமாக வெளிப்படுத்தப்பட்ட ஒரு செய்தியாக, ஒரு விதத்தில் மக்களுக்கு ஆறுதலான செய்தியாகத்தான் கருதப்பட்டிருக்க வேண்டும். காரணம், எரிபொருள் விலைகள் கூடாது என்பதே ஒரு மிக முக்கியமான செய்தியாக இருந்தது. இந்த புதிய அரசாங்கம் பதவியேற்ற பிறகு எரிபொருள் விலைகளில் சுமார் பத்து வீத குறைப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் சர்வதேச சந்தை நிலவரங்களுக்கு ஏற்பவே விலைகள் தீர்மானிக்கப்பட்டு வருகின்றது. எனவே எரிபொருள் விலைகள் குறித்து ஆய்வு செய்யப்பட சில காலம் எடுக்கும் என்ற காரணத்தால் செப்டம்பர் மாதத்தில் எரிபொருள் விலைகள் மாறாது என்று சொல்லி அவர் குறிப்பிட்டதாக ஒரு ஊடக செய்தி ஒன்று வெளியிடப்பட்டு அதை உறுதிப்படுத்தி நாங்களும் பதிவு செய்திருந்தோம். முகாமைத்துவ பணிப்பாளர், அதாவது சிபிசி என்று அழைக்கப்படுகின்ற இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளரான கலாநிதி மயூரா நெத்திகுமரகே இது பற்றி தெரிவித்திருந்தார். ஆனால் இன்று நள்ளிரவை அண்மிக்கும் நேரத்தில் எரிபொருள் விலைகள் மாறியிருக்கின்றன. எரிபொருள் விலை சீராக்கம் மேற்கொள்ளப்படுகிறது. இது கம்யூனிகேஷன் எரர் என்று சொல்லப்படக்கூடிய இந்த அரசாங்கத்தில் இப்போது இருந்து வருகின்ற தொடர்பாடல் குறைபாடா என்ற கேள்வியை எங்களுக்கு மீண்டும் ஏற்படுத்தி இருக்கிறது என்னை நாளை பொறுத்தவரையில். ஆனால் இது மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விடயம். மூன்று எரிபொருள் வகைகள் குறைக்கப்படுகின்றன. ஓட்டோ டீசல் விலை ஆறு ரூபாவினால் குறைக்கப்பட்டு புதிய விலை இருநூற்றி எண்பத்தி மூன்று ரூபாய். சூப்பர் டீசல் பன்னிரண்டு ரூபாயினால் குறைக்கப்பட்டு புதிய விலை முன்னூற்று பதிமூன்று ரூபாய். ஆக்டேன் தொன்னூற்றி இரண்டு ரக பெட்ரோல் ஆறு ரூபாய் குறைக்கப்பட்டு புதிய விலை இருநூற்று தொன்னூற்றி ஒன்பது ரூபாய். இந்த மூன்றும் குறைவை கண்டிருக்கின்றன. அதே வேளையிலே ஆக்டேன் தொன்னூற்றி ஐந்து பெட்ரோல் மற்றும் மண்ணெண்ணெய் விலைகளில் மாற்றம் எதுவும் இல்லை என்று அறிவிக்கப்படுகிறது. இது இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்து ஒரு சில நிமிடங்களில் எல்ஐஓசி நிறுவனமும் இதே போன்ற விலை குறைப்புகளை, இதே போன்ற விலை சீராக்கத்தை தாங்கள் மேற்கொள்வதாக அறிவித்திருக்கிறது. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake நாளை திங்கட்கிழமை யாழ்ப்பாணத்துக்கான விஜயத்தை மேற்கொள்கிறார். திங்கட்கிழமை யாழ்ப்பாணம், செவ்வாய்க்கிழமை முல்லைத்தீவு என்று அவரது இரண்டு விஜயங்களை பற்றிய முழுமையான அட்டவணை வெளியிடப்பட்டிருந்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்த பயணம் குறித்த அவரது நிகழ்ச்சி திட்டங்கள் குறித்த விடயங்களை பகிர்ந்தவுடன் பல்வேறு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருந்தார்கள். நாளை திங்கட்கிழமை காலை எட்டு முப்பதுக்கு மயிலட்டி மீன்பிடி துறைமுகத்தில் அபிவிருத்தி பணிகள், அதற்கு பிறகு யாழ்ப்பாண மாவட்ட செயலக வளாகத்தில் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் புதிய அலுவலகத்தை திறந்து வைப்பார். தொடர்ந்து பிற்பகல் வேளையில் மண்டைதீவில் இப்பொழுது முன்மொழியப்பட்டுள்ள புதிய சர்வதேச கிரிக்கெட் மைதானத்துக்கான அங்குரார்ப்பண அடிக்கல் நாட்டுகின்ற நிகழ்விலே கலந்து கொள்வார். அவை யாழ்ப்பாணத்தில் இடம்பெறுகின்ற முக்கியமான நிகழ்வுகளாக இருக்கும். இதற்கிடையே அவர் செம்மணி புதைகுழி அகழ்வுகளை பார்வையிட செல்வாரா என்ற கேள்வி எழுப்பப்பட்ட வேளையில் நீதிமன்றத்தின் ஆலோசனைகளை இல்லாவிட்டால் நீதிமன்றத்தின் அனுமதியை ஜனாதிபதி செயலகத்தினால் இன்னும் பெற்றுக்கொள்ளப்படவில்லை இன்றைய நாளில் இன்று பிற்பகல் வேளை வரை. எனவே இதன் அடிப்படையில் அவர் செம்மணி புதைகுழியை பார்வையிட முடியாது, விசேட அனுமதிகளை பெற்றுக்கொண்டுதான் இவ்வாறு பார்வையிட முடியும் என்ற அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இருக்கின்ற அதே போன்ற அனுமதி முறை ஜனாதிபதிக்கும் இருக்க வேண்டும். எனவே ஜனாதிபதி அந்த பகுதிக்கு செல்லப்போவதில்லை என்றே தெரிவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் ஜனாதிபதி என்ற அடிப்படையிலும் அதுபோல நாளைய தினம் ஒரு வார நாளாக இருக்கின்ற காரணத்தினாலும் தன்னுடைய பகல் வேளை திட்டங்களுக்கு பிறகு ஜனாதிபதி அந்த பகுதிக்கு விஜயத்தை மேற்கொள்ளலாம் என்பது நாங்கள் எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒன்று. அவ்வாறு அவர் அங்கே சென்று பார்ப்பது மக்களுக்கு அவர் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். ஒன்று, ஜனாதிபதி தங்களது வாக்குகள் மூலமாக தெரிவு செய்யப்பட்ட ஒருவர் என்று சொல்லி யாழ்ப்பாண மக்கள், தமிழ் மக்கள் கருதுகின்ற இந்த வேளையில் முன்னெப்போதும் இல்லாத மாதிரியான நம்பிக்கை தரக்கூடிய ஒரு ஆட்சி மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது என்று மக்கள் நம்பியிருக்கின்ற வேளையில், குறைந்தது அவருக்கான வாக்களித்த மக்கள், அதாவது தேசிய மக்கள் சக்தியை வாக்களித்த மக்களாவது நம்புகின்ற வேளையில் ஜனாதிபதி கட்டாயமாக அந்த பகுதிக்கு விஜயம் செய்ய வேண்டியிருக்கிறது. முன்னைய அரசு தலைவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி அடிக்கடி சொல்லி வருகிறார். அப்படி இருக்கும்போது சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க காலத்திலேயும் அதுக்கு பிறகு வந்த ராஜபக்சக்கள் காலத்திலேயும் இப்படியான அடாவடி வன்முறைகள் தமிழர்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்டன, மனித படுகொலைகள் நிகழ்த்தப்பட்டன என்பது உறுதி செய்யப்பட்ட விடயமாக இப்பொழுது வெளிவந்து கொண்டிருக்கும் வேளையில் இந்த ஜனாதிபதி சர்வதேச விசாரணைகள் வேண்டாம் என்று மறுக்கின்ற ஒரு தரப்பை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். தேசிய மக்கள் சக்தி உள்நாட்டு பொறிமுறைகளின் அடிப்படையிலேயே இதற்கான விசாரணைகள் இடம்பெறும் என்று சொல்லி வருகிறது. மக்கள் அதன் மீது நம்பிக்கை இழந்து விட்டார்கள். நேற்றைய தினம் சர்வதேச காணாமலாக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற பெருமளவான மக்கள் திரட்சியும் சொன்னது அதைத்தான். எங்களுக்கு சர்வதேச விசாரணை மட்டும்தான் வேண்டும், இதற்கு சர்வதேச நீதி கோரி அவர்கள் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருந்தார்கள். எனவே ஜனாதிபதியின் இந்த விஜயம் எதிர்பார்க்கப்படுகின்ற வேளையில் இன்னொரு பக்கம் இன்னும் ஒரு கோரிக்கை விடுக்கப்படுகிறது. மண்டே தீவுக்கு ஜனாதிபதி கிரிக்கெட் மைதானத்துக்கான ஆரம்ப கல் நாட்டுகின்ற நிகழ்வுக்கு செல்கின்றார். அங்கே அருகேயே மண்டை தீவு பகுதியில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற வன்முறைகள் காரணமாக உயிரிழந்த மக்கள், கொல்லப்பட்ட மக்கள், அவர்களது நினைவிடங்கள் அங்கே இருக்கின்றன. அவர்களுக்கான இனி நீதி வழங்கப்படவில்லை. அங்கேயும் அவர் பார்வையிட வேண்டும், அந்த விடயத்திலும் தன்னுடைய கவனத்தை செலுத்த வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது. இதேவேளையிலே ஜனாதிபதி இந்த விஜயம் குறித்து ஒரு சர்ச்சையை வெளியிடப்பட்டிருந்தது. இரண்டு மூன்று நாட்களாக இது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதி கலந்து கொள்கின்ற நிகழ்விலே யாழ்ப்பாண மாநகர சபை ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளில் அந்த நிகழ்வுகள் இடம்பெறும் போது மாநகர சபை மேயருக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை என்ற விடயம். அதுபோல அந்தந்த பிரதேசங்களில் அங்கத்துவம் வகிக்கின்ற ஏனைய கட்சிகளைச் சேர்ந்தவர்களுக்கு, அவர்கள் உள்ளூராட்சி சபைகளின் தலைவர்களாக இருக்கலாம், இல்லாவிட்டால் அந்த பக்கத்தின் மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கலாம், இவர்களுக்கான அழைப்பும் முறையாக வழங்கப்படவில்லை என்ற குற்றம் சுமத்தப்பட்டுகிறது. இது குறித்து ஊடகங்கள், சமூக ஊடகங்களில் பேசப்படும் போது பல தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்களும், ஏன் தேசிய மக்கள் சக்தியின் சில சில பகுதிகளின் பொறுப்பாளர்களும் இல்லை அவ்வாறான அழைப்பு விடுக்கப்பட்டது, இது பொய்யான குற்றச்சாட்டு என்று சொல்லி வந்தாலும் கூட இதுவரை உத்தியோகபூர்வமாக அப்படியான அழைப்புகள் விடுக்கப்பட்டதான செய்திகள், உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள், ஆதாரங்கள் இல்லை.
நாளைய தினம் இந்த நிகழ்வுகளில் உரிய மரியாதை அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்படுகிறது. இதுவரை எனக்கு அனுப்பி வைக்கப்பட்ட இன்னும் ஒரு செய்தியின் அடிப்படையில் வருகின்ற மூன்றாம் தேதி புதன்கிழமை வவுனியாவில் இடம்பெறுகின்ற ஒரு நிகழ்விலும் இவ்வாறே நடந்திருக்கிறது. இது தேசிய மக்கள் சக்தியின் நிகழ்வா இல்லாவிட்டால் அரசாங்கத்தினால் நடத்தப்படுகின்ற ஒரு நிகழ்வாக என்ற கேள்வியை எழுப்பி பல்வேறு விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கின்ற ஒரு விடயமாக வவுனியாவில் இடம்பெறப்போகின்ற ஒரு நிகழ்வு மாறியிருக்கிறது. வவுனியாவிலே வருகின்ற புதன்கிழமை மூன்றாம் தேதி இடம்பெறவுள்ள விசேட பொருளாதார மத்திய நிலைய அங்குரார்ப்பண நிகழ்வுக்கான அழைப்பில் தான் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதிலே அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர், அதுபோல வவுனியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அந்த இரண்டு பேரும் மிக முக்கியமாக தேசிய மக்கள் சக்தியிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள். மற்ற யாருக்கும் இந்த அழைப்பு இங்கே விடுக்கப்படவில்லை என்பதை பார்க்கிறோம். அங்கே இருந்து ஏனைய மக்கள் பிரதிநிதிகளும் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதேவேளை சிங்கள அழைப்பிதழில் இந்த தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களது பெயர்களும் விடுவிக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். எனவே இது பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. ஒரு பக்கம் புதிய அரசியல் கலாச்சாரம் ஒன்றை கொண்டு வருகிறோம், புதிய மாற்றம் ஒன்றை கொண்டு வருகிறோம், கடந்த காலங்களைப் போல தாங்கள் நடக்கப் போவதில்லை என்று சொல்லுகின்ற அந்த முன்மாதிரியான நடவடிக்கையாக குறிப்பிடப்படுகின்ற விடயம் இதுவா என்ற கேள்வியை நாங்கள் இப்பொழுது எழுப்ப வேண்டியிருக்கிறது. இதை ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு சேர்க்கிறோம். இந்த அரசாங்கம் ஒரே ஒரு விடயத்தில் மட்டும் மிகச் சரியாக நூறு சதவீதம் சரியாக செயற்படுகிறது என்று குறிப்பிட்டால் அது ஊழல் எதிர்ப்பு நடவடிக்கைகள் என்று பொதுவாக மக்களால் கருதப்படுகின்ற ஒன்று. அண்மை காலத்தில் முன்னாள் அரசியல்வாதிகள் பல பேர், இல்லாவிட்டால் மூத்த அரசியல்வாதிகள் பல பேர், முன்னாள் ஆட்சியாளர்களில் ஒருவர் Ranil Wickremesinghe ஆகியோர் கைது செய்யப்பட்டார்கள், விசாரிக்கப்பட்டார்கள். விசாரணைகள் மற்றும் வழக்கு தொடர்தல்கள் ஆகியன இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றன. அப்படி இருக்கின்ற வேளையில் மிக முக்கியமாக ராஜபக்சக்கள் மீது கை வைக்கப்படவில்லையே, நீங்கள் ரணில் மீது கை வைத்தீர்களே, முடிந்தால் ராஜபக்சக்கள் மீது கை வைத்து காட்டுங்கள் என்று சொல்லி பொதுமக்கள் மட்டுமல்ல, நேரடியாக ஊடகங்களை இந்த அமைச்சர்களை பார்த்து, இந்த ஆளுங்கட்சியை பார்த்து கேள்விகளை எழுப்பியிருந்தார்கள். அதற்கு சில அமைச்சர்களும் பதில் வழங்கியிருந்தார்கள். சரியான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு தகுந்த ஆதாரங்கள் கொண்டு வரப்பட்டால் Ranil Wickremesinghe மட்டுமல்ல, முன்னைய ஆட்சியாளர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் பொருத்தமான சட்டங்களின் அடிப்படையில் என்று சொல்லப்பட்டது. இப்போது வருகின்ற வாரம் கோட்டாபய ராஜபக்சவை விசாரணைக்கு வருமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களம் அழைத்திருக்கிறது. இது எந்த விடயத்துக்காக என்ற கேள்வி எல்லோரும் மத்தியிலும் இருக்கின்ற பெரிய கேள்வி. ஏன் இது பெரிய அளவில் ஊடகங்களில் காவப்படவில்லை என்ற நாளில் என்ற ஒரு சந்தேகமும் அந்த கேள்வியும் பல பேருக்கு இருக்கின்ற வேளையில், ஏன் இந்த விடயம் பெரிய அளவில் ஊடகங்களால் காவப்படவில்லை என்ற கேள்வி எழுப்பப்பட்ட வேளையில் தான் ஒருவேளை Ranil Wickremesinghe மீது மிக பெரும் இரண்டு விடயங்கள், பட்டலந்த வதை முகாம், அதுபோல மத்திய வங்கி பிணைமுறை ஆகிய விடயங்கள் இருக்க, இன்னும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் அவர் மீது சுமத்தப்பட்டிருக்க, அவர் அழைக்கப்பட்டது என்னவோ ஒப்பீட்டளவில் அவர் செய்த குற்றங்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த பட்டியலில் ஒப்பீட்டளவில் சிறிய குற்றமாக கருதப்பட்ட ஒரு பயணம் பற்றி, ஆனால் அது கூட சரியான முறையில் பதியப்படவில்லை என்பதோடு அது ஜனாதிபதிக்கான உரித்துரிமை என்று சொல்லப்படுகின்ற ஒரு விடயமும் இப்பொழுது இருக்கிறது. அது இனி நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதன் காரணமாக, வழக்கோடு இருப்பதன் காரணமாக அதை பற்றி நாங்கள் பிறகு பார்க்கலாம். கோட்டாபய ராஜபக்சவும் அதே போல் அவர் இழைத்திருக்கின்ற பல்வேறு மனித உரிமை மீறல்கள், அதுபோல யுத்த குற்றங்கள் போன்ற விடயங்கள் பலது இருக்க, மனித குலத்தின் மீதான மிக பெரும் குற்றச்செயல்கள் பற்றிய விடயங்கள் இருக்க, அவர் அழைக்கப்படுவதும் ஒரு சிறு விடயத்துக்காக, ஒப்பீட்டளவில் சிறு விடயத்துக்காக இருக்கும். இதனால் தான் பெரிய அளவில் நம்பிக்கை இல்லாமல் இந்த செய்திகளை யாரும் வெளியிடவில்லையோ என்ற கேள்வி எழுந்திருக்கும் போது இப்போது கிடைத்திருக்கின்ற ஒரு செய்தியாக முன்னைய போலீஸ் மாதிபரான தேசபந்து தென்னக்கோன் அறகலைய என்று அழைக்கப்பட்ட காலிமுகத்திடல் போராட்டத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பாக தேசபந்து தென்னக்கோன் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையிலே அப்போது ஜனாதிபதியாக இருந்த கோட்டாபய ராஜபக்ச விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி ஒன்று குறிப்பிடுகிறது. இதை பற்றி இலங்கையின் பிரபல ஆங்கில பத்திரிகை ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் Ranil Wickremesinghe ஜனாதிபதியாக இருந்தபோது செயலாளராக இருந்த சமன் ஏகநாயக்கவும் இருவேறு விடயங்களுக்காக விசாரிக்கப்பட குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்படுகிறார். இந்த இரண்டு பேரில் ஒருவர் கைது செய்யப்படலாம் என்று இப்போது ஊகங்கள் தெரிவிக்கின்றன. கோட்டாபய ராஜபக்சவின் மீது சுமத்தப்பட்டுகின்ற ஏனைய பல்வேறு குற்றச்சாட்டுகள் தொடர்பாக என்றால் அவர் அழைக்கப்பட்டால் உடனடியாக வாக்குமூலத்துக்கு பிறகு கைது செய்யப்படலாம். ஆனால் இந்த அறகலைய விடயம் என்று வரும்போது கோட்டாபய ராஜபக்ச தேசபந்து தென்னக்கோனுக்கு ஏதாவது உத்தரவு பிறப்பித்து அதன் அடிப்படையில் தான் தாக்குதல் இடம்பெற்றதா, அந்த அந்த வகையில் விசாரணை இடம்பெறுமா என்ற கேள்வி, அந்த வகையில் விசாரணை இடம்பெறுமா என்ற கேள்வி இருக்கிறது. அப்படி இருக்கும்போது சமன் ஏகநாயக தான் Ranil Wickremesinghe மேற்கொண்ட பிரித்தானிய பயணத்துக்கான நிதி ஒதுக்கி அதை சரியான முறையில் செயற்படுத்த உதவியவர் என்பதோடு முன்பு ஜனாதிபதியாக Ranil Wickremesinghe இருந்த வேளையில் அவரது உத்தரவை செயற்படுத்தியவர்களில் ஒருவராக இவர் இருப்பதன் காரணமாக அவரிடமிருந்து பல்வேறு முக்கியமான விடயங்கள் பெறப்படும் என்று தெரிகிறது. வருகின்ற வாரம் விசாரணை வாரமாக இருக்கும். கடந்த வாரம் கைது வாரம் போல அடுத்த வாரமும் கைது வாரமோ தெரியாது, அதை பற்றி அவதானித்திருப்போம். நேற்று இரவு இந்தோனேஷியாவிலிருந்து ஐந்து பேர், ஐந்து மிக மிக முக்கியமான விஐபிக்கள், பாதாள உலக குழுக்களை இலங்கையிலே கொண்டு நடத்தியவர்கள் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டார்கள். இந்தோனேஷியாவின் ஜகார்த்தாவிலிருந்து விசேட விமானம் மூலமாக கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்கு கொண்டு வரப்பட்டு அங்கே இருந்து இவர்கள் மிக பெரும் போலீஸ் பாதுகாப்போடு கொண்டு செல்லப்பட்டிருந்தார்கள். அதற்கு பிறகு தனித்தனி விசாரணை பிரிவுகளுக்காக இவர்கள் ஒப்படைக்கப்பட்டிருந்தார்கள். கெகல் பத்தர பத்மே, கொமாண்டோ சலிந்து, பாணந்துறை நிலங்க மற்றும் பெக்கோ சமன் இவர்களோடு தமிழில் அகிரு ஆகிய இந்த ஐந்து பேரது வருகை இவர்களை கைது செய்து கொண்டு வந்தது மிக பெரும் சாதனையாக பார்க்கப்படுகின்ற ஒன்று. உடனடியாக இவர்களை வரவேற்பதற்காக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மற்றும் புதிய போலீஸ் மாதிபரான பிரியந்த வீரசூரி ஆகியோர் விமான நிலையத்துக்கே விஜயம் செய்திருந்தார்கள். வரவேற்கின்ற இந்த ஐந்து பேரை அல்ல, உண்மையில் அந்த அவர்களை கைது செய்து வீர சாகசத்தை நிகழ்த்திய போலீசாரை வரவேற்பதற்காக ஒரு சிறிய குழு ஒன்றுதான் இதற்கு பயன்படுத்தப்பட்டது. இதுபோல இவர்களை கைது செய்ய உதவிய இந்தோனேஷியாவின் ஜகார்த்தா போலீசின் விசேட பிரிவும் இலங்கைக்கு வந்திருந்தது. அவர்களுக்கு விசேட நினைவு சின்னங்கள் வழங்கப்பட்டு பாராட்டு வழங்கப்பட்டிருந்தது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரால். அதற்கு பிறகு இவர்கள் பத்திரமாக வெவ்வேறு விசாரணை பிரிவுகளுக்கு அழைத்துச் செல்லப்பட்டார்கள். இந்த வேளையில் ஆனந்த விஜயபால அமைச்சர் அவர்கள் அங்கே கலந்து கொண்ட வேளையில் அவர் விழுந்து வணங்கியதாக தெரிவித்து, குறிப்பாக இந்த சாதனை ஒன்று நிகழ்த்தி விட்டோம் என்று அவர் விழுந்து வணங்கியதாக குறிப்பிட்டு அதிலே பல்வேறு கிண்டல் கேலி துணிகள் எல்லாம் பயன்படுத்தப்பட்டு ஒரு சில படங்கள் சமூக வலைத்தளத்திலே பதிவாகி இருந்தன. நீங்களும் பார்த்திருப்பீர்கள். இவை ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக உருவாக்கப்பட்டவை, செயற்கை நுண்ணறிவு மூலமாக உருவாக்கப்பட்டவை. இவற்றில் உண்மை கிடையாது என்பது இப்பொழுது முறையிடப்பட்டுள்ள விடயம். இதையடுத்து யார் இந்த படங்களை திட்டமிட்டு பரப்பினார்கள் என்பது குறித்து விசாரிப்பதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒரு முறைப்பாடு வழங்கப்படுகிறது. அவர்கள் இப்பொழுது தங்களது விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இப்படியான செய்திகள், இப்படியான பகிர்வுகள் ஆகியவற்றை நீங்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டியது அவசியம்.
சில கேலி கிண்டல் நகைச்சுவை ஆகியன ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் இருக்க வேண்டியது அவசியம். மிக முக்கியமான ஒரு வழக்கு நாடே அவதானித்திருக்கும் என்ற ஒரு விடயம், அதுபோல சென்சிட்டிவான விடயமாக கருதப்படக்கூடியது. குறிப்பாக பல்வேறு வழக்கு விசாரணைகளின் சாட்சியங்களாக அமைய போகின்றவர்களாக இந்த ஐந்து பேர் இருக்கலாம். அவர்களது உயிர் பாதுகாப்பு முக்கியமாக இங்கே இருக்கின்ற வேளையில் அவர்கள் சொல்ல போகின்ற ஒவ்வொரு வாக்கு மூலமும் அவசியப்படுகின்ற வேளையில் அவர்களை வைத்தும் அமைச்சரை வைத்தும் கேலி பேசுகின்ற இப்படியான நடவடிக்கைகள் கட்டாயமாக கண்டிக்கப்பட வேண்டியவை.
ශ්‍රී ලංකා පොලිසිය විදියට අපි මේ හැම විමර්ශනයක්ම හැම කටයුත්තක්ම උපරිම විනිවිදභාවයෙන් නීතිය රාමුව තුල අපි කරන්න පුළුවන් උපරිමය කරනවා.
විශේෂයෙන් මේ ක්‍රියාන්විතයේදී මං හිතන්නේ අපි දීර්ඝ කාලයක් සැලසුම් කරලා විශේෂයෙන් පොලිස් දෙපාර්තමේන්තුව පොලිස්පතිතුමා විශේෂයෙන් අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ ප්‍රධානී කරවිට මහත්මයා ඇතුළු කණ්ඩායමක් මේ පිළිබඳ දීර්ඝ කාලයක් තිස්සේ සැලසුම් කරලා දින හතක පමණ ඉන්දුනීසියාවේ ඉන්දුනීසියා පොලිසිය සමග ඒකාබද්ධ මෙහෙයුමක නිරත වෙලා ඔවුන් අත්අඩංගුවට අරන් අද මේ රටට ගෙනාවා. ඔබ දන්නවා මේ සංවිධානාත්මක අපරාධ කණ්ඩායම් දීර්ඝ කාලයක් තිස්සේ මේ රටේ වර්ධනය වුණේ දේශපාලඥයන්ගේ ආශිර්වාදය සහිතව. ඔවුන්ගේ බලය පවත්වා ගැනීම සඳහා මේ සංවිධානාත්මක අපරාධ කණ්ඩායම් භාවිතා කරා. ඒ වගේම ඔවුන් බලය පවත්වාගෙන යාම සඳහා මේ කණ්ඩායම් භාවිතා කරා වගේම ඔවුන් විවිධ ප්‍රයෝජන ඔවුන්ගෙන් ලබා ගත්තා.
நேற்று ஆனந்த விஜயபால அமைச்சரும் பிரியந்த வீரசூரிய அவர்களும் பல்வேறு விடயங்களை ஊடகங்கள் மத்தியில் குறிப்பிட்டிருந்தார்கள். இப்பொழுது போலீசார் சுயாதீனமாக இப்படியான விடயங்களை செயற்பட தங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருப்பதாக குறிப்பிட்டிருந்தார் போலீஸ் அதிபர். அதே போல இந்த விடயங்களை கையாளுவதற்கென்று புதிய நீதிமன்றம் ஒன்று உருவாக்கப்பட்டு விசேட நீதிமன்றம் மூலமாக இந்த விடயங்கள் உடனுக்குடன் எந்த விதமான பெண்டிங்கும் இல்லாமல் தாமதிப்பு இல்லாமல் உடனுக்குடன் கையாளப்படும் என்று சொல்லி நேற்று அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டிருக்கிறார். நல்ல விடயங்கள் தான். உண்மையில் இப்படியான சம்பவங்கள் மூலமாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஒன்று தன்னுடைய விடயங்களை உடனடியாக செயற்படுத்த வேண்டியது அவசியம். இலங்கையிலே நடக்கின்ற குற்றங்கள் தடுக்கப்பட வேண்டியது அவசியம். ஆனால் இன்றைய நாளில் காலை வேளையில் வென்னப்புவ போலீஸ் நிலையத்துக்கு முன்னால் ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இது மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், போலீஸ் நிலையத்துக்கு சென்று திரும்பிய ஒருவர் மீதே துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்படுகிறது. இதையடுத்து ஒருவர் கொல்லப்பட்டிருந்தார். ஆனால் அந்த துப்பாக்கிதாரி அந்த மாலையை ஆயுதத்தோடு கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பது கவனிக்கக்கூடிய ஒரு விடயம். இந்த குறிப்பிட்ட கொலை செய்யப்பட்டவர் இந்த வென்னப்புவ போலீஸ் நிலையத்திலே இப்பொழுது நீதிமன்றத்திலே இருக்கின்ற ஒரு மிக முக்கியமான வழக்கு தொடர்பாக விசாரணை, அந்த விசாரணை அறிக்கையில் கையெழுத்திடுவதற்காக இந்த போலீஸ் நிலையத்துக்கு போயிருந்தார். அவர் மீண்டும் திரும்பி வந்து கொண்டிருக்கின்ற வேளையில் இன்று காலை பத்து முப்பது அளவில் மோட்டார் சைக்கிளில் வந்து கொண்டிருந்த அவரையும் அவரோடு சேர்ந்து பயணித்த இன்னொருவரையும் வேகமாக அந்த கார் ஒன்று முட்டி தள்ளி இருக்கிறது. அதுக்கு பிறகு காரில் இருந்தவர்கள் கீழே இறங்கி மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவர் மீதும் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்படுகிறது. ஒருவர் இவ்வாறு சுட்டுக் கொல்லப்படுகின்றார். வருகின்ற எட்டாம் தேதி இடம்பெறுகின்ற வழக்கு விசாரணை தொடர்பாகவே இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதே போல கீழே விழுந்து கிடந்த இரண்டு பேர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளும் முதல் கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டதாகவும் போலீஸ் சாட்சியங்கள் தெரிவிக்கின்றன. இப்போது கைது செய்யப்பட்டவரை பற்றி விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. அவர் கையிலே இந்த கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதமும் இருந்ததாக போலீசார் குறிப்பிடுகிறார்கள். எனவே பாதுகாப்பான சூழ்நிலை என்று வரும்போது அது மிக பெரும் கேள்விகளை எங்கள் மத்தியில் எழுப்பியதாக அமைந்திருக்கிறது. இன்றும் ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவம் என்று வரும்போது இந்த நாட்டிலே எங்கேதான் யாருக்குத்தான் பாதுகாப்பு இருக்கிறது என்ற கேள்வி எழுகிறது.
இதேவேளை இன்றைய நாளில் பதுளை பகுதியிலே இரண்டு இளைஞர்கள் சடலங்களாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள். கைவிடப்பட்ட நிலையில் காணப்பட்ட வீடு ஒன்றிலிருந்து போலீசாருக்கு கிடைத்த தகவலை அடுத்து உடனடியாக அந்த இரண்டு பேரை மீட்ட வேளையில் இரண்டு பேரும் உயிரிழந்த நிலையில் காணப்பட்டிருக்கிறார்கள். ஒருவருக்கு வயது இருபத்தெட்டு, இன்னொருவருக்கு வயது முப்பத்து மூன்று. அதீத போதைப் பொருட்களின் பாவனை காரணமாக இந்த மரணங்கள் சம்பவித்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் இடம்பெற்று வருகின்ற மனித புதைகுழி அகழ்வுகளில் இன்று ஞாயிற்றுக்கிழமை அரை நாள் இன்றைய அரை நாளிலும் கூட அகழப்பட்ட பணிகள் இடம்பெற்று வந்தன. இதிலே இன்று புதிதாக பத்து எலும்புக்கூடு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாகவும் முழுமையாக பனிரெண்டு எலும்புக்கூடு தொகுதிகள் இன்றைய நாளில் மீட்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் கடந்த திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட்டு இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமை ஏழாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டது. இதிலே இந்த இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் நாற்பத்தைந்து நாட்கள் அனுமதி வழங்கியிருக்கிறது. இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமையோடு இதில் முப்பத்தொன்பதாவது நாளாக இந்த அகழ்வு பணிகள் பூர்த்தி அடைந்திருக்கின்றன. கட்டக்கட்டமாக இதுவரை நாற்பத்தெட்டு நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட இந்த அகழ்வு பணிகளின் போது இன்றைய நாளில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட பத்து எலும்புக்கூடு தொகுதியோடு இதுவரைக்கும் நூற்று தொன்னூற்று எலும்புக்கூடு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுகின்றன. இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமை மதியத்தோடு இந்த அகழ்வு பணிகள் நிறைவடைந்த நிலையில் நாளைய தினம் திங்கட்கிழமை மீண்டும் காலை வேளையிலிருந்து ஆரம்பிக்கும் என்று கருதப்படுகிறது. சில வேளைகளில் நாளைய தினம் விசேட போலீஸ் பாதுகாப்போடு ஜனாதிபதி இங்கே விஜயம் செய்யலாம் என்ற எதிர்பார்ப்பும் அனைவர் மத்தியிலும் இருக்கிறது.
இல்லை, இது சம்பந்தமான இராணுவத்தினரிடம் விசாரணை செய்வது சம்பந்தமான சமர்ப்பணங்களை நீங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கலாம் என்று சொல்லியிருந்தீங்க.
ம்
அது சம்பந்தமான சமர்ப்பணம் ஏற்கனவே செய்யப்பட்டிருக்கா, இல்லாட்டி இனி வருங்காலங்களில்?
இனிவரும் காலங்களில் திறந்த நீதிமன்றத்தில் வழக்குகள் அழைக்கப்படும் போதுதான், அதிகம் இந்த அகழ்வு பணி முடிவடைந்த பிற்பாடு தான் அதற்கான சமர்ப்பணங்களை செய்ய வேண்டி இருக்குது.
நாளைய தினம் இந்த நாட்டின் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கான விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருக்கின்றார் மேற்கொள்ள உள்ளார். அவர் செம்மணிக்கு வருவதற்கான ஏதாவது ஏற்பாடுகள் இருக்கின்றதா? நீதிமன்றத்தில் அதற்கான சமர்ப்பணங்கள் ஏதாவது முன்வைக்கப்பட்டிருக்கிறதா? ஏதாவது செய்யப்பட்டிருக்கிறதா?
அது பத்திரிகைகளில் தான் அதுக்கான செய்திகளை பார்த்திருந்த ஒரு அமைச்சரும் சொல்லியிருந்தார். ஆனால் இதுவரை கௌரவ மன்றுக்கு எந்தவித நகர்த்தல் பத்திரமும் தாக்கல் செய்யப்படவில்லை. அவ்வாறு நாளை தாக்கல் செய்யப்படும் என்றால் கௌரவ மன்று அதற்கான அனுமதியை வழங்கும்.
இறுதியாக அண்மை காலத்தில் அவதானிக்கப்பட்டு வருகின்ற இஸ்ரேலியர்களின் இலங்கை வருகை தொடர்பான ஒரு அச்சம் கலந்த செய்தி ஒன்று. குறிப்பாக இது கிழக்கு மாகாணம் மற்றும் தென்கிழக்கு பகுதிகளில் அதிக அளவில் இஸ்ரேலியர்கள் சத்தம் இல்லாமல் ஊடுருவி இருக்கின்றார்கள். இந்த அரசாங்கமும் அதற்கு இடமளித்திருக்கிறது என்ற குற்றச்சாட்டும் ஒரு ஆதங்கமும் மக்கள் மத்தியில் இருக்கிறது. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake பதவியேற்றவுடன் அப்போது முழுமையாக நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று புதிய அரசாங்கம் பதவியேற்றிருக்கவில்லை. ஆனால் ஜனாதிபதியாக பதவியேற்றவுடன் அவர் பயங்கரவாத தடை சட்டத்தின் மூலமாக கைது செய்ய உத்தரவு பிறப்பித்தது அருகம்குடா பகுதியிலே இஸ்ரேலியர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட போராட்டங்கள், இல்லாவிட்டால் இஸ்ரேலியர்களுக்கு எதிராக அங்கே கொண்டு வரப்பட்ட சில நடவடிக்கைகள் தொடர்பானது. அங்கே உள்ள மக்கள், அருகம்குடா பகுதியிலே உள்ள மக்கள் சுற்றுலா பயணிகளை வரவேற்கின்றார்கள். ஆனால் அது இஸ்ரேலிய குடியிருப்பு பகுதிகளாக சில இடங்கள் மாறிக்கொண்டிருக்கின்றன என்ற குற்றச்சாட்டை கடந்த காலங்களில் தொடர்ச்சியாக சுமத்தி வந்திருந்தார்கள். அதன் ஒரு சம்பவமாக இந்த நாளில் இடம்பெற்ற சம்பவம் பார்க்கப்படுகிறது. இன்று அங்கே காணப்பட்ட உணவகத்தின் உரிமையாளர் மற்றும் அவரது மனைவி ஆகியோரை இரண்டு இஸ்ரேலியர்கள் தாக்கியிருக்கின்றார்கள். வீதியிலே போக்குவரத்துக்கான தடை ஏற்படுத்தியதன் காரணமாக ஏற்பட்ட வாக்குவாதம் தான் இந்த தாக்குதலாக முடிவடைந்திருப்பதாக தெரிகிறது. கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்ட இருபத்தாறு வயது நிரம்பிய அந்த இரண்டு பேரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இதையடுத்து மக்கள் அங்கே குழுமி தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தியதற்கு பிறகு அடாவடித்தனமாக நடந்து கொண்ட இஸ்ரேலியர்கள் இரண்டு பேர் போலீசாரால் கைது செய்யப்படுகிறார்கள். அந்த இரண்டு பேர் கைது செய்யப்படும் போது ஒரு காணொலி ஒன்றை பார்த்தேன் சமூக வலைத்தளத்தில். அங்கே உள்ள அந்த சுற்றுப்புறத்தில் வசிக்கின்ற இல்லாவிட்டால் அங்கே தற்காலிகமாக வாழ்ந்து வருகின்ற நான்கைந்து இஸ்ரேலியர்கள் கூடி அந்த இரண்டு பேரது கைதுக்கு தங்களுடைய எதிர்ப்பை வெளியிட்டு வந்திருந்தார்கள். ஏற்கனவே அருகம்குடா பகுதியில் ஒரு இஸ்ரேலிய வழிபாட்டு இடம் ஒன்று உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் ஐடிஎஃப் என்று அழைக்கப்படுகின்ற இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகளுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற பல்வேறு பதாகைகள் மற்றும் பல்வேறு சுவர் வசன கோர்வைகள் ஆகியன அங்கே காணப்படுவது பற்றியும் ஏற்கனவே தெரிவித்திருந்தேன். இப்போது இந்த விடயம் கொஞ்சம் பாரதூரமான ஒரு அச்ச நிலையையும் அதுபோல ஒரு விதமான அதிருப்தி நிலையை மக்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இது பற்றிய சரியான தெளிவு வழங்கப்பட வேண்டியது அவசியமாகிறது. அண்மையை கூட சமூக வலைத்தளத்தில் பார்த்தேன், பலஸ்தீன ஆதரவு தெரிவிக்கின்ற சமூக வலைத்தள பதிவுகளை இட்ட பல பேரை மறைமுகமாகவும் நேரடியாகவும் பாதுகாப்புத்துறையினர் மிரட்டுவதில் ஈடுபட்டிருப்பதாக ஒரு முணுமுணுப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இது பகிரங்கமாக எழுதப்பட்டு வருகிறது. எனவே இது குறித்து சரியான விதத்தில் இந்த அரசாங்கம் அணுக வேண்டியது அவசியமாகிறது. ஒரு வெளிப்படைத்தன்மையான விசாரணை இங்கே மேற்கொள்ளப்பட வேண்டியது அவசியமாகிறது. இஸ்ரேலுக்கு இந்த அரசாங்கம் ஒரு விதமான ஆதரவை வழங்குகிறதா, இல்லாவிட்டால் மறைமுகமாக பயந்து நடக்கிறதா என்ற கேள்வியை பகிரங்கமாக நாங்கள் கேட்க வேண்டியிருக்கிறது. தொடர்ந்து வரும் நாட்களில் இது பற்றிய விடயங்களை அவதானித்திருப்போம்.